அதாவது ஒன்றும் இல்லை நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரச்சாரம் பண்ணும்பொழுது சொன்னாங்க விடுதலைச்ரம் தேர்வு வெற்றி பெற்றால் ரவிடேசன் பெருகிடும் இதே பச்சையாக போய் சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க சிறுத்தைகளுக்கு ஓட்டுக்கொட்டால் இங்கே பெரிய பெரிய பிரச்சாரம் சொன்னாங்க ஆனால் இந்த நான்குறா அந்த களமாக திருப்பூர் சட்டமன்ற தொகுதியும் செய்யூர் சட்டமன்றத்து அமைதி பூர்வமாக தான் இருக்கிறது எங்கே இருக்க இதுவரைக்கும் இந்த நான்காம் அந்த களங்களில் ஒரே ஒரு பிசிஆர் அடாக்டரை வன்கொடுமைகள் ஒரு வழக்கு பதிவு செய்யல கிடையவே கிடையாது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கு அதுவும் எப்படின்னு சொன்னாக்க அந்த அம்மாவே ஒரு ஒரு தவறா ஒரு பேசி அந்த அம்மாவே ஒரு குரூப்ல வாட்ஸ்அப் ஆப்ஷன் அவங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய தொகுதியில ஒரு வழக்கு பதிவு பெறுகிறது அப்படின்னா எவ்வளவு வந்து இந்த விடுதலை கட்சி கட்சியினுடைய கட்சிக்கு எதிராக எவ்வளவு வந்து வன்வாக்கள் இருக்குன்றத பார்த்துக்கல அதே போல பாத்தீங்கன்னா

தலைவர் எழுச்சித்தவர் இந்த நாட்டினுடைய மையம் அவை அதாவே நம்ம எங்க இருக்கோமோ அதான் மையன்டாரு இப்ப நீங்க கருமக மையம் சிறுத்தைகள் எங்க போகுது அந்த மையம் இருக்கு அதான் மையம் என்ன இந்த பூமி அதாவது இந்த பூமி உருண்டை இருக்கு அந்த உருண்டர் வந்து இந்த மையத்துல நினைக்குது ஒரு பாயிண்ட் அந்த பாயிண்ட் தான் அந்த பூமி சுத்துது அத மாதிரி எழுச்சித்தம்பரை சுத்தி தான் தமிழ்நாட்டு அரசியல் எழுச்சித்தவரை இல்லாம விடுதலை சிறுத்தைகள் இல்லாம ஓருவனும் அசையாது அதேபோல் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நினைவாக்கியவர் ஒண்ணு இருக்காரு காப்பாடம் தெரியக்கூட அப்போ அதாவது அம்பேத்கர் என்ன சொல்றாரு நம்முடைய மக்களை வந்து பிரிச்சு இருக்கிற மக்களை ஒன்னு செகண்ட் சொன்னாரு பட்டியல சேர்த்தாரு ஆனா அவர் கண்ட கனவு நினைவல ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் அமைப்பாய் திரளும் என்ற ஒற்ற சொல்லின் மூலமா இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாடு முழுக்க ஒரு கூட்டத்தை அமைப்பாய்க்கிறார் அங்கீகாரம் பெற்றிருக்கோம் கண்டிப்பா சொல்றேன் வரும் ஆண்டுகளில் வரு காலங்களில் ஏற்றி தமிழ் தலைமையில அதிகாரம் மேல்வும் ஒரு நாள் கோட்டையில் குடியேற்றுவோம் அது நம்முடைய பெரியார் கண்ட கனவை பெரியார் கண்ட கனவை திராவிட முன்னேற்ற சார்பாக அண்ணா அவர்கள் நினைவாக்கிறார் ஒரே ஒரு விஷயம் அது சுயமலையர் திருமணங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடையாது சுயமலிய திருமணம் பண்ண குழந்தைகளுக்கு வந்து அது வெப்பம் அந்த மனைவி வெப்பாட்டியாகவும் அந்த குழந்தைகள் வந்து அஹ் லீகராஜ் இல்லன்ற சட்டம் இருந்தது திராட முதலாயின் தலைமையில அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்தார் அந்த சுயமலையர் திருமணங்களை சட்டமாக்கியவர் அண்ணா அவர்கள் அதே போலதான் அதாவது நம்முடைய புரட்ச அம்பேத்கருடைய சித்தாந்த சித்தாந்தங்களையும் சிந்தனைகளையும் தலைமையில் சட்டமாக சட்டமாக்கும் பொழுது